கிரிக்கெட்டை ரசிக்கும் ரசிகர்கள் சிறிது நிதானமாகவும் செயல்பட வேண்டும் என ஐ பி எல் வெற்றி கொண்டாட்டத்தில் பெங்களூர் சம்பவம் மிகுந்த வருத்தம் அளிப்பதாக பிரபல ஐ பி எல் கிரிக்கெட் வீரர் ஷாருக் வேதனை தெரிவித்துள்ளார் இந்தியாவில் நடைபெறும் ஐ பி எல் தமிழகத்தில் டிஎன்பிஎல் டுவெண்டி ஓவர் கிரிக்கெட் போட்டி கடந்த சில வருடங்களாகவே கிரிக்கெட் ரசிகர்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது இந்நிலையில் தற்போது ஒன்பதாவது சீசனாக டிஎன்பிஎல் போட்டி லைகா கோவை கிங்ஸ் சேப்பாக்கம் கில்லிஸ் தூத்துக்குடி பேட்ரியாஸ் மதுரை பந்தாரஸ் திண்டுக்கல் டிராகன்ஸ் உள்ளிட்ட எட்டு அணிகள் பங்கேற்ற போட்டிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன இந்நிலையில் கோவை சரவணப்பட்டி பகுதியில் உள்ள தனியார் வணிக வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் லைகா கோவை கிங்ஸ் அணியினர் கலந்து கொண்டனர் ரசிகர்களுடன் செல்ஃபி கலாட்டா போட்டிகள் என கலந்து கொண்ட லைகா கிங்ஸ் அணியினர் மேடையில் ராம்பாக் நடந்து அசத்தினர் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஐபிஎல் குஜராத் டைட்டன் அணியின் வீரரும் லைகா கோவை கிங்ஸ் அணியின் கேப்டனுமான ஷாருக் பேசுகையில் தற்போது நடைபெற்று வரும் டி சீசனில் இனிவரும் போட்டியில் சிறந்து செயல்பட உள்ளதாக கூறினார் அறிமுக வீரர்களை அதிகமாக கொண்ட அணியாக விளையாடுவதில் அதிக பலமே தவிர எந்த சிரமம் இல்லை என தெரிவித்தார் ஐபிஎல் வெற்றி கொண்டாட்டத்தில் பெங்களூருவில் ஏற்பட்ட துயர சம்பவம் மிகுந்த வேதனை அளிப்பதாக கூறிய அவர் கிரிக்கெட்டை ரசிக்கும் ரசிகர்கள் சிறிது நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டும் என தெரிவித்தார் இது போன்ற சம்பவங்கள் இனி மேலும் தொடராமல் அனைவரும் கவனத்துடன் செயல்பட வேண்டும் என அவர் தெரிவித்தார் இந்த சந்திப்பின் போது லைகா கோவை கிங்ஸ் அணியின் நிர்வாகிகள் மற்றும் பயிற்சியாளர்கள் ஹரி வகிசன் ஹரிஷ் ஹரி மனோகரன் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது எதுவுமே இல்லைங்க நியூ ஆக்ஷன் ஃப்ரெஷ் டீம் எல்லாரும் ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க அண்ட் ஒரு மேட்ச் தான் நடந்துருக்கு டோர்னமெண்ட்டில் இன்னும் கேம்ஸ் இருக்குது எங்கள் பிளானிங் நார்மலாக இருக்கும் ரொம்ப சிம்பிள் கிரிக்கெட் ஆடுவோம் ஸோ அதே அதே ப்ராசஸ் தான் ஃபாலோ பண்ணலாம் ஃப்ரெஷஸ் ஹேண்டில் பண்ணுறது ஃப்ரெஷர்ஸ் வந்து நிறைய தெரிஞ்ச பசங்க தான் ஆல்ரெடி கிரிக்கெட் நிறைய ஆடி இருக்கா அவங்களில் ஸோ அவங்க என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவாங்க நான் அவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவேன் பட் சொன்ன மாதிரி டைம் ஆகும் அட்ஜஸ்ட் ஆகுறதுக்கு பட் மோர் ஆஃப் அந்த நாட் ஃப்ரெஷர்ஸ் ஹேண்டில் பண்ணுறது இன்னும் ஈஸின்னு எனக்கு ஒரு ஒரு ஃபீலிங்காக

மேட்ச் என்ன பண்ணோமோ அதே மாதிரி தான் பண்ண பார்ப்போம் நத்திங் டிஃப்ரெண்ட்டாக ஒன்றும் பண்ண மாட்டோம் அதே ப்ராசஸ் தான் ஃபாலோ பண்ணுவோம் நாங்கள் அதனால தான் சக்ஸஸ் கொடுத்துருக்கு லாஸ்ட் ஃபோர் இயர்ஸ் அவ்வளோவா சேஞ்சஸ்லாம் பண்ணதில்லை ஒரு ரெண்டு லாஸ் நாளெலாம் சேஞ்சஸ் பண்ணதில்லை அவ்வளோவா முடிச்ச அளவுக்கு அதே தான் ஃபாலோ பண்ண பார்ப்போம் ஒரு நாள் ரிசல்ட் வரல கரெக்ட் பட் நாங்கள் ஒரு ப்ராசஸ் செட் பண்ணி இருக்கோம் அதே அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம்

அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போயிடும் ஏன்னா அவ்வளோ ஜாயி இருந்தது பட் வால் தியா ஃபேமிலிஸ் தான் எங்களுக்கும் கஷ்டமாக இருக்குது ஃபீல் சாட்ஃபர் எப்ரிபடி பட் இந்த மாதிரி அடுத்தபடி நடக்கக்கூடாதுன்னு எல்லாம் வேண்டியது